அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவில் அமலுக்கு வந்தது பரஸ்பர வரி விதிப்பு. அனைத்து நாடுகளின் பொருட்களுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த சர்ச்சைக்குரிய பரஸ்பர வரி விதிப்பு அமலுக்கு வந்திருப்பதாக அமெரிக்க கருவூலத்துறை அறிவித்துள்ளது. சர்வதேச நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ள அடிப்படை 10% பரஸ்பர வரியை அதிகாரிகள் வசூலிக்க தொடங்கியுள்ளார்கள். இன்றைய தினம் நள்ளிரவு முதல் இந்த வரி அமலுக்கு வரும் என அமெரிக்க வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. துறைமுகங்கள், விமான நிலையங்கள், சுங்கங்கள் ஆகியவற்றில் புதிய பரஸ்பர வரி வசூலிக்கப்படுகின்றது என்று அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே ட்ரம்பின் இந்த வரி விதிப்புக்கு எதிர்வினை ஆற்றுவது குறித்து பிற நாடுகளின் தலைவர்களுடன் ஆலோசிக்க பிரிட்டன் பிரதமர் கியார் ஸ்டார்மர் முடிவு செய்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் பிரதமர் ஆண்டனி அல்போன்ஸ், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி ஆகியோரும் தொலைபேசியில் உரையாடியதற்கு பின்னர் அவர் இந்த முடிவுக்கு வந்திருப்பதாகவும், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவின் இறக்குமதி பொருட்களுக்கு பாரியளவில் வரி விதிக்கும் முடிவு எடுத்திருப்பதான செய்திகள் அமெரிக்காவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்புக்கு பதிலடியாக அமெரிக்காவில் இருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்கள் மீதும் 10ஆம் தேதி முதல் 34% கூடுதல் வரி விதிக்கப்படுவதாக சீனா வெள்ளிக்கிழமை அறிவித்தது. சீனாவின் அறிவிப்பு அமெரிக்காவினுடைய சந்தையை மிகப்பெரிய அளவில் ஆட்டம் காண வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி 20ஆம் தேதி ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவர் எடுக்கும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் அமெரிக்காவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மிக பெரும் பாதகத்தை ஏற்படுத்தி வருவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 25%, சீன பொருட்கள் மீது 10 முதல் 15% அவர் கூடுதல் வரி விதித்தார். அத்துடன் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு 25% கூடுதல் வரியும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. நேற்றைய தினம் குறிப்பாக ட்ரம்பின் உடைய வரிகள் அமலுக்கு வரும் என அமெரிக்கா அறிவித்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்கா முழுவதும் பாரிய போராட்டங்கள் வெடித்துள்ளன. குறிப்பாக அமெரிக்காவின் 50 மாகாணங்களிலும் ஆரம்பித்துள்ள போராட்டம் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க மக்கள் நடத்தும் அண்மைய மிகப்பெரிய போராட்டமாக கருதப்படுகின்றது. 80,000 மக்கள் முதல் 1,00,000 பேர் வரை பங்கேற்ற இந்த போராட்டம் காரணமாக அமெரிக்க மாகாணங்கள் அனைத்திலும் மிக பெரும் கொதிநிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புகள் இறுதியில் அமெரிக்காவுக்கே பேரழிவை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக அமெரிக்கர்கள் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குழந்தைகள், பெண்கள், இடம்பெயர்ந்த மக்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் நேற்றைய தினம் மட்டும் 67 காசா பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கான்யூனிஸில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் இடம்பெயர்ந்து தங்கிய அகதி முகாம்கள் மற்றும் அகதிகளாக தங்கியோரின் கூடாரங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் மற்றும் விமான தாக்குதலில் 67 பேர் வரை கொல்லப்பட்டதாகவும் இதில் 16 குழந்தைகள், 21 பெண்களும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 தினங்களுக்கு முன்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்ட சூழலில் நேற்றைய தினம் இஸ்ரேல் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கும் பகுதிகளிலும் குழந்தைகள் நடமாட்டமுள்ள அதிகமான பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தி மிக பெரும் உயிரிழப்பை காசாவில் ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, சர்வதேச செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள் திட்டமிட்ட முறையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட வீடியோ பதிவுகள் வெளியாகி இஸ்ரேலின் போர்க்குற்றங்கள் குறித்து விசாரணைகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும் என சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளில் பெரும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் போர் நிறுத்தத்திற்கு உடன்படாத புட்டின், உக்ரைன் தலைநகர் மீது சரமாரியான தாக்குதலை நடத்திய ரஷ்யா. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடன் உடன்பட மறுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் மீது மிக கடுமையான தாக்குதல்களை முன்னெடுத்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவ் ரிக் மீது ரஷ்ய படைகள் ஒரே நேரத்தில் ஏவுகணை மற்றும் காமிக்ஸ் ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி மிக கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள், காமிக்ஸ் ட்ரோன்கள் மற்றும் வான்வழி குண்டுவீச்சு என ரஷ்யா நடத்திய ஒருங்கிணைந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாகவும் 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுவரை இல்லாத அளவுக்கு தற்போதைய தாக்குதல்களில் 4 TU-95MS குண்டுவீச்சு விமானங்களும் ஆபத்தான KH-101 நீண்டதூர ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முயற்சிகளை ரஷ்யா நிராகரித்துள்ள சூழ்நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளமை உக்ரைன் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக போரை எதிர்த்து கனடாவை பலப்படுத்துவோம், கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி சூளுரை. சந்தை அதிர்வுகள் மற்றும் அமெரிக்காவுடன் நடக்கும் வர்த்தக போரால் ஓய்வூதியதாரர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் வேலை தேடுவோர், புதிதாக முதலீடுகளை செய்வோர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற கவலையை தாம் நீக்க முயல்வதாக லிபரல் கட்சியின் தலைவரும் பிரதமரான மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தக போரில் கனடா நிச்சயமாக வெற்றி பெறும் என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். பொதுத் தேர்தல் பிரச்சாரத்தின் இரண்டாவது வாரத்தில் டொரண்டோவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது அவர் இதனை தெளிவாக தெரிவித்தார். நாம் சண்டையை கேட்கவில்லை, ஆனால் எம்முடன் வலியை ஆனால் நம்முடன் வலிய வந்து யாரும் மோதுவதற்கு முயற்சித்தால் கனேடியர்கள் எப்போதும் தயாராகவே இருக்கின்றார்கள். இந்த வர்த்தக போரிலும் ஹாக்கி மற்றும் கால்பந்து போலவே நாம் வெற்றியடைவோம் என கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சுங்கவரி நடவடிக்கைகளை எதிர்த்து உள்ளூர் உட்கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மற்றும் ஏனைய நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது, உலகின் புதிய நாடுகளுடன் சந்தைகளை ஏற்படுத்துவது, ஏற்றுமதி இறக்குமதியில் புதிய நண்பர்களை ஈடுபடுத்துவது என கனடா தன்னை வலிமைப்படுத்தும் தீவிர நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக கனேடிய பிரதமர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவின் பெயரை கூறவே பயப்படும் அமெரிக்கா, ஜெலன்ஸ்கி அமெரிக்கா மீது திடீர் குற்றச்சாட்டு. ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்காவின் எதிர்வினை மிகவும் பலவீனமாக இருப்பதாக வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி கடுமையான விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிவ் ரிஜில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். இதனைத் தொடர்ந்து ஜெலன்ஸ்கி அமெரிக்காவை கடுமையாக சாடியுள்ளார். அதாவது ரஷ்யா மீது எதிர்வினை ஆற்ற அமெரிக்கா தயக்கம் காட்டுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்கா குறித்து ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யாவின் பெயரை கூட குறிப்பிட அமெரிக்கா பயப்படுகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வர எங்களுக்கு அறிக்கை மட்டும் போதாது, ரஷ்யா மீது மிக கடுமையான அழுத்தம் தேவை. ரஷ்யா மீண்டும் மீண்டும் உக்ரைன் குடிமக்களை கொல்லும் பாதையை தேர்வு செய்கின்றார்கள். உக்ரைன் உட்கட்டமைப்புகளை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனை வாழ முடியாத பகுதியாக மாற்றுவதற்கு புடின் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்துகின்றார். ஆனால் அமெரிக்கா இந்த விடயத்தில் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அமெரிக்க தூதர் பிரிட்ஜ் பிரிங்க் ஏவுகணை தாக்குதலால் சிலர் உயிரிழந்ததை குறிப்பிட்டு இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்கு இதுவே காரணம் என்று கூறியதை போதுமான எதிர்வினையாக கருதவில்லை என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். பலமான ஒரு நாட்டின் பலவீனமான எதிர்வினை என்றும் ரஷ்யாவுக்கு அமெரிக்கா மிகவும் அஞ்சி செயற்படுவது போல் இருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி நேரடியாக ட்ரம்ப் நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். இந்திய மீனவர்கள் 14 பேர் விடுதலை, மோடியின் கோரிக்கையேற்று இலங்கை அரசு உத்தரவு. இலங்கையில் 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியாவுக்கு திரும்பியுள்ளார். இலங்கையில் பயணம் செய்த வேளையில் அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும், பறிமுதல் செய்யப்பட்டவர்களது படகுகளையும் ஒப்படைக்க வேண்டும் என மோடி நேரடியாக வலியுறுத்தினார். இது தொடர்பில் பிரதமர் மோடி கூறுகையில், மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சினை குறித்து நாங்கள் விவாதித்தோம். இந்த விவகாரத்தை சட்ட ரீதியாகவோ இராணுவ ரீதியாகவோ பாதுகாப்பு ரீதியாகவோ பார்ப்பதை விடுத்து மனிதாபிமானத்துடன் அணுகுவது என்பதை நாம் ஒப்புக்கொண்டிருக்கின்றோம். மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும் வலியுறுத்தினோம். இலங்கை தமிழர் விவகாரத்தில் நாட்டின் அரசியல் சாசனத்தை இலங்கை அரசு முழுமையாக அமுல்படுத்தும் என நம்புகின்றோம்.
அதிபர் அனுர திசாநாயக்கா தனது உள்ளடக்கிய அணுகுமுறையை என்னிடம் தெரிவித்தார். தமிழ் மக்களின் விருப்பங்களை அரசு நிறைவேற்றும் என்றும் இலங்கை அரசியலமைப்பை முழுமையாக செயல்படுத்துவதற்கும் மாகாண கவுன்சில் தேர்தல்களை நடத்துவதற்கும் தாம் உறுதியுடன் இருப்பதாக குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இதை நாங்கள் நம்புகின்றோம் என மோடி தன்னுடைய எக்ஸ் தளப்பதிவில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இலங்கை பயணத்தை வெற்றிகரமாக முடித்த மோடி அங்கிருந்து ராமேஸ்வரத்தை சென்றடைந்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் வேண்டுகோளை ஏற்று உடனடியாக தமிழக மீனவர் 14 பேரையும் இலங்கை அரசு தற்போது விடுதலை செய்துள்ளது. அவர்கள் விரைவாக தாயகம் திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் விரைவாக நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயத்தின் போது இலங்கை இந்தியாவிடையே பல்வேறுபட்ட துறைகளில் சுகாதாரம், மீள்கட்டுமானம், சுற்றாடல் பாதுகாப்பு, இராணுவம் சார்ந்த பல்வேறுபட்ட துறைகளில் முக்கியமான பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்க படைகள் உங்கள் தளங்களையோ அல்லது வான்வெளியையோ பயன்படுத்த அனுமதித்தால் நாங்கள் உங்கள் மீது மிக கடுமையான தாக்குதல்களை நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஈரான் நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் மீது தாக்குதலை நடத்த தங்களுடைய வான்வெளியையோ தளங்களையோ அமெரிக்கா பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, பஹ்ரைன் போன்ற நாடுகள் கூறி வந்தாலும் கூட அந்த நாடுகளில் இருக்கும் அமெரிக்க வான்வெளி தளங்கள் மீது அதிகளவான அமெரிக்க போர் விமானங்கள் நிறுத்தப்படுவதை செய்மதி புகைப்படங்கள் வலியுறுத்தி இருந்தன. அது மட்டுமல்ல, குறிப்பாக அமெரிக்க இராணுவத்தினுடைய இராணுவ உபகரணங்களும் மிகப்பெரிய அளவில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய வளைகுடா நாடுகளின் தளங்களில் கொண்டுவரப்பட்டு நிறுத்தப்பட்டிருப்பதாக புலனாய்வு தகவல்கள் வெளியாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் வெளியில் ஈரானை தாக்குவதற்கு தாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என ஊடகங்களிடம் பேசிக்கொண்டு மறைமுகமாக அமெரிக்கா மீது ஆதரவை கொடுப்பதற்கு சில நாடுகள் முயற்சிக்கலாம் என்ற செய்திகளை பல உளவு நிறுவனங்கள் வெளியிட்டிருந்தார்கள். இதனை அறிந்து கொண்ட ஈரானை தாக்க அமெரிக்க படைகள் உங்கள் தளங்களை பயன்படுத்தினால் குறிப்பாக ஈராக், குவைத், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், துருக்கி மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகளுக்கு மிக கடுமையான தாக்குதலை தாம் நடத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் குறிப்பாக மத்திய கிழக்கு முழுவதும் ஈரான் அரபுலக நாடுகளுக்கு இடையிலான மோதல் ஒன்று வெடிக்கலாமா என்ற அச்சம் ஏற்பட்டிருப்பதுடன் ஈரான் விடுத்திருக்கக்கூடிய திடீர் அறிவிப்பால் அந்த நாடுகள் மத்தியிலும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.